ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். அதாவது உலக பிரகாரமாக இருந்தாலும் அவர் என்ன பண்ணார் தெரியுமா? உலகத்திற்காக உலகத்தை மீட்க வந்த மகா மனிதன், மகா குமாரன் கூட சொல்லலாம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். லூக்கா 19:10 பார்த்தீங்கன்னா அவர் எதை இழந்தார், எதை தேட வந்தாருன்னு பார்த்தா, கடவுள் ஆதி காலத்தில் ஆதியாகமம் தொடங்கி வெளிப்படுத்தல் வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா, ஆதியாகமத்தில் கடவுள் உலகத்தை படைக்கிறப்போ எல்லாமே நல்லதென்று கண்டார். எல்லாவற்றையுமே நல்லதுக்கு நல்லது நல்லது நல்லதுன்னு படைச்சார். ஆனால் அவர் படைத்த மக்கள் அவருக்கு எதிராக திரும்புகிறப்போ, பாவங்களில் ஈடுபடுறப்போ, ஆதாம் ஏவாள் செய்த பாவத்தின் நிமித்தம் அந்த உலகமே என்ன நினைச்சு பாழ்பட்டு போச்சு. பாவங்கள் பெருக ஆரம்பிச்சிருச்சு. ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் போனாங்க. பாரு பிள்ளைங்களா, இந்த மக்கள் செய்த பாவத்தினால ஆதியாகமம் தொடங்கி வெளிப்படுத்தல் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கிற வரைக்கும் பாவங்கள், நீ செய்த தவறுகளுக்கு அங்கே என்ன ஆச்சு? பிரிவினை உண்டாச்சு. பரலோகம் நரகம். பரலோகம் மாத்திரமே இருந்த இந்த பூலோகத்தில் நரகத்தையும் உண்டு பண்ண வச்சது யார் தெரியுமா? நம்ம தான். நம்முடைய பாவங்களுக்காக, நாம் செய்த குற்றங்களுக்காக அவர் என்ன பண்ணார்? அடிக்கப்பட்டு இறந்து போனார் நமது ஆண்டவர். அவருடைய பிறப்பின் மாதத்தில் நீங்கள் என்னக்கா இறப்பை பற்றி பேசுகிறீங்க? இல்லை பிள்ளைங்களா, அவர் இழந்து போனதை தேடவும்னா நம்முடைய மகிழ்ச்சி, நம்முடைய சந்தோஷம். நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம் தெரியுமா? பரலோக ராஜ்யத்தில் வாழ்ந்த மாதிரி வாழ்ந்தோம். இந்த பிசாசானவன் செய்த சதியினால், நம்மளுடைய மீறுதல்களால் நாம் என்ன பண்ணோம்? பாவத்திற்கு உட்பட்டப்பட்டோம். ஒரு ஊரில் ஒரு தம்பி இருந்தான். அவன் தன்னுடைய அப்பாவுக்கு ஒரே பிள்ளை. அவன் என்ன பண்ணான், நல்ல எல்லா வேலைகளையும் செய்வான், எல்லாமே ஒபீடியன்ஸாக இருப்பான். அவன் எப்போவுமே பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்தான். அந்த ஊருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கஸ் கம்பெனி வந்துச்சு. சர்க்கஸில் அங்கே இருக்கிற எல்லாரும் என்ன பண்ணாங்க, அந்த ட்ராக்ஸ் கொடுப்பாங்களே, பத்திரிக்கை கொடுப்பாங்களே, நாளையிலேருந்து சர்க்கஸ் நடக்கப்படுது, எல்லாரும் வந்து கலந்துக்கணும், இது வந்து ஃப்ரீ, யார் வேணாலும் வந்து சர்க்கஸ் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணாங்க, ட்ராக்ஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்க. உடனே இந்த தம்பிக்கு அந்த பேப்பர் கிடச்சிது பிள்ளைங்களா. வீட்டுக்கு கொடுத்து போய் பார்க்குறான். டேடி டேடி, நாளைக்கு நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், நான் சர்க்கஸ்க்கு போகிறேன். அதை விட முக்கியமான வேலை இருக்குது, அதெல்லாம் நீ போகக்கூடாது, நான் சொல்கிற வேலைக்கு நீ போகணும் அப்படின்னு அவங்க அப்பா ரொம்ப கண்டிப்பாக சொல்லிட்டார் பிள்ளையா. அந்த பிள்ளைக்கு நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வரல. நாளைக்கு சர்க்கஸ் போகலான்னா அப்பா இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு ரொம்ப வருத்தமாக இருந்தான். பாரு பிள்ளைங்களா, அவன் 2-3 நாளாக அந்த சர்க்கஸ் எப்போ தொடங்கும், அப்பா கிட்ட நம்ம பர்மிஷன் வாங்கிட்டு சர்க்கஸ் போய் பார்க்கணும் எல்லாரும் போல அப்படின்னு நினச்சான். ஆனால் கடைசி வரைக்கும் அவங்க அப்பா அந்த சர்க்கஸ்க்கு போகிறதுக்கு அனுமதிக்கவே இல்லை. அவனுக்கு செம கோவம் அப்பா மேலே. அவனுக்கு அப்பாவை பார்க்கவே பிடிக்கல, வீட்டில் எதுவுமே சாப்பிடவும் பிடிக்கல. அவன் ரொம்ப கஷ்டமாக கோவமாக இருந்தான்.
அப்போது அவர் நான் ஒரு இடத்துக்கு அனுப்புகிறேன், நீ என்ன பண்ணுற, அந்த கிளாஸில் போய் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்துட்டு வர சரியா அப்படின்னு சொல்கிறாரு. பாரு பிள்ளைங்களா, அவனுடைய மனநிலை இன்னும் அதிகமாக கோபமாகி வீட்டில் எல்லார் மேலேயும் வெறுப்பை கக்க ஆரம்பிச்சிட்டான். பாருங்கள், இதை கண்டினியூஷன்னு நாளைக்கு சொல்கிறேன். பாய் குட்டீஸ்.